நம்ம உடம்புல ஒரு ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நம்ம பாடி வந்து நமக்கு வந்து சிம்டம்ஸ் கொடுக்கும். அது வந்து எடுத்த உடனே வந்து உங்களுக்கு வந்து பூதாகரமாக பெருசாலாம் வராது. ஒரு விஷயம் உங்கள் பாடியில் சேஞ்ச் ஆகும்போது கண்டிப்பாக நம்ம பாடியில் வந்து அது சிம்டம்ஸ் கொடுக்கும், சின்ன சின்ன சிம்டம்ஸ் கொடுக்கும். ஆனால் அந்த சின்ன சின்ன சிம்டம்ஸை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்றதுல தான் இருக்குது. நம்ம பொதுவாக ஒரு சின்ன விஷயம் நமக்கு நார்மலாக தலைவலி வருது அப்படின்னா நம்ம வந்து அதை பெருசாக எடுத்துக்க மாட்டோம். நம்ம என்ன யோசிப்போம், ஒரு காஃபி குடித்தா சரியாயிடும், ஒரு டீ குடித்தா சரியாயிடும், இல்லை ஒரு டேப்லெட்டை வாங்கி போட்டு சரியாயிடும் அப்படின்றது கிடையாது. நம்ம பாடி வந்து ஒரு சிம்டம்ஸ் கொடுக்கும்போது அந்த சிம்டம்ஸை வந்து நம்ம வந்து கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கணும். எதனால், என்ன ரீசன், என் பாடியில் என்ன சேஞ்சஸ் நடக்கு அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏஜ் நமக்கு ஆக ஆக யாருமே வந்து ஒரே ஒரே ஏஜ்ல யாருமே வந்து ஸ்ட்ரக் ஆகி நிற்க போகிறதே கிடையாது. எல்லாருக்கும் வயசாகும், எல்லாருக்கும் ஏஜ் ஆகும், எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் வரும். அப்படி நமக்கு ஏஜ் ஆக ஸ்டார்ட் ஆகும்போது மேபி நீங்கள் வந்து கொஞ்சம் ஓவர் வெயிட்ல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வர்றது வந்து குதிங்கால் பெயின் இருக்கும், ஹீல் பெயின் இருக்கும். ஸோ இந்த ஹீல் பெயினை வந்து ஈஸியாக நம்ம வந்து ரிலீவ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸ்டார்டிங்லேயே ஃபஸ்ட்டே உங்களுக்கு வந்து அந்த லைட்டாக பெயின் வரும்போதே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? இப்போ இங்கே சைடில் வந்து உங்களுக்கு ஒரு பிக்சர் வைக்கிறேன். அந்த பிக்சர் வந்து இந்த வீடியோ முடிகிற வரைக்கும் இருக்கும். ஓகே, அந்த பிக்சரை நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம நார்மலாக உட்காந்துட்டு காலு ரெண்டையும் அப்படி சேர்த்து வைக்கணும். அப்படி சேர்த்து வைக்கிறதுனால என்ன நடக்கு அப்படின்றது தான் இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அப்படி நார்மலாக அப்படி உட்காந்து காலை சேர்த்து வைக்கிறது வந்து ஒரு பெரிய கம்பு சுத்துற வேலைலாம் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? அது ரொம்ப ஈஸி. நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் அந்த மாதிரி உட்காரலாம். காலையில் எழும்புன உடனே உங்கள் பெட்லேயே நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த மாதிரி உட்காரலாம். நம்ம பாடிக்காக டெய்லி ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் காலையில் எழும்புன உடனேயும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த காசும் நீங்கள் செலவு பண்ண போகிறதில்ல. உங்கள் உடம்பு மேலே உங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா இதை நீங்கள் பண்ணுங்க. இந்த மாதிரி உட்கார்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்பர் ஒன், உங்களோட காலில் வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ரெண்டாவது வந்து உங்கள் பாதத்தில் இருக்கிற அந்த ஸ்டிஃப்னஸ் வந்து ரிலீஃப் ஆகும். மூணாவது வந்து உங்களோட அந்த ஹீல் பெயின் வந்து ரெடியூஸ் ஆகும். அப்புறம் வந்து இது இந்த மாதிரி உட்கார்ற பொசிஷன் வந்து உங்கள் பிரெயினை வந்து கொஞ்சம் காம் டவுன் ஆகும், ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும்.
உங்கள் மைண்டுக்கு வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் நம்ம மைண்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் வேணும். அதே மாதிரி காலையில் எழும்பும் போது நமக்கு மைண்டு வந்து நல்லா ரிலாக்ஸ் வேணும். ஸோ இன்னும் இன்னும் ஒன்றே ஒன்று என்னென்னா, உங்கள் ஆங்கிள் இருக்கு இல்லையா, ஆங்கிளோட ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் டெய்லி காலையில் எழும்புன உடனேயும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் இந்த பொசிஷனில் உட்காருங்க. ஓகேவா? உங்கள் உடம்பை எந்த அளவுக்கு க்ளோஸராக அந்த ஃபீட்டை கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு அந்த காலை வந்து உங்கள் உடம்பை ஒட்டி கொண்டு போங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி உட்காருங்க. பெனிஃபிட்டை அச்சீவ் பண்ணணும்னா ரெகுலராக பண்ணணும். சரியா? ஓகே, பாய் பாய்.